ஒரு விருந்தினர் உசூர் அவர்களிடம் முஸ்லிமாக இருக்கின்ற அவர் டச்சு இராணுவத்தில் பணியாற்றுவது குறித்து வினவினார். நீங்கள் அஹ்மதியா? நான் முஸ்லிம். தற்போது நான் படித்து தெரிந்து கொண்டிருக்கிறேன். சரி, எவ்வாறு இருப்பினும் நீங்கள் முஸ்லிம் இல்லையா? நீங்கள் நாட்டிற்காக பணியாற்றுவீர்கள் என்றும் நாட்டின் சட்டத்திட்டங்களுக்கு கண்ணியமளிப்பீர்கள் என்றும் உங்கள் அரசிடம் உறுதிமொழி எடுத்துள்ளீர்கள். நீங்கள் இராணுவம் அல்லது ஆயுதப்படையில் சேர்ந்தால் நீங்கள் அவர்களது கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும், சரியா? அவர்களது கொள்கை தவறானது என்றும் அவர்கள் இந்த உலகில் இந்த சமுதாயத்தில் நீதியை நிலைநாட்டுவதற்கு பதிலாக அநீதி இழைக்கின்றனர் என நீங்கள் கருதினால் பிறகு நீங்கள் இராணுவத்தில் சேரக்கூடாது. அவர்கள் நீதியை நிலைநாட்டுவதற்காகவும் மனித இனத்தின் நன்மைக்காகவும் போராடுகிறார்கள் என நீங்கள் கருதினால் பிறகு நீங்கள் அவர்களுடன் இணைந்து அவர்களுக்கு உதவ முயற்சி செய்திடுங்கள், சரியா? சரி, இது உங்களது எண்ணத்தை பொறுத்தது. அரசாங்கத்தின் கொள்கைகள், எண்ணங்கள் மற்றும் நீங்கள் வேலை செய்கின்ற இடம் ஆகியவற்றை பொறுத்தே உள்ளது, சரியா? ஆயினும் இராணுவ தொண்டு ஒவ்வொரு குடிமகன் மீதும் கட்டாயமாக இருக்குமானால் பிறகு ஒரு குடிமகன் என்ற முறையில் ஒன்று நீங்கள் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் அல்லது நாட்டின் சட்டத்தை பேண வேண்டும்.